எதற்கு தமிழ் புதல்வன் விருது தொகை கொடுக்கிற திராவிட புதல்வன் சொல்லு நீ பார்ப்போம். தகைசால் தமிழர் விருது, தகைசால் திராவிடர் விருது கொடுங்க. எங்க ஐயா நல்லகண்ணு கொடுத்தீங்க, இப்ப ஐயா குமரி ஆனந்தன் கொடுக்குறீங்களா? தகைசால் திராவிடர் கொடுங்க பார்ப்போம். எவ்வளவு பெரிய ஏமாற்று. இந்த மூணு ஆண்டுகள்ல இந்த அரசு பெற்றிருக்கிற அரிய உயரிய பெருமை ஆயிரம் ரூபாய் அரசு என்பதுதான். ஆயிரம் ரூபாய் அரசு. பள்ளிக்கூடத்தை கட்டி சீரமைக்க முடியல. சிற்றூர்கள் தோறும் பள்ளிக்கூடங்களை. நான் பிறந்த என் ஊர்ல சிவகங்கை மாவட்டத்தில் அரணையூர்ல நான் படித்த தொடக்க பள்ளியினுடைய சீரமைப்பை நாங்க செஞ்சோம். எங்க அண்ணங்க ஊர்ல இருக்க அண்ணங்களோடு நான் பணம் கொடுத்து சீரமைச்சேன். ஆனால் இன்னும் இரண்டு வாத்திய ஆசிரியர்களை பணி நியமனம் செய்ய முடியல, போராடிட்டு இருக்கேன். பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுக்கிற சத்துணவு பணியாளருக்கு சம்பளம் கொடுக்க முடியல. நீ கொழுப்படுத்திட்டு போய் சதுரங்க விளையாட்டு நூறு கோடிக்கு, இப்ப இந்த ஃபார்முலா போர் ஃபார்முலா நாலு அப்படின்னு ஒரு கார் பந்தயம், அது ஐம்பது அறுபது கோடி. இதே அப்போ அறிவு கருவறையாக இருக்கிற வகுப்பறைகளை, பள்ளிகளை, ஒரு நாட்டின் எதிர்காலம் அந்த நாட்டின் வகுப்பறையில் தீர்மானிக்கப்படுதுங்கிறான். ஒரு அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்க ஒரு ஆகச்சிறந்த பணி கல்வி பணி. அதை கற்கிற பள்ளிக்கூடங்களை சீரமைத்து ஆசிரியர்களுக்கு உரிய ஊதியம் கொடுத்து தரமான கல்வியை தேசத்தின் குடிகளுக்கு கொடுக்க முடியல. கேட்டால் திராவிட மாடல். என்ன மாடல்? என்ன மாடல்? நீ ஏதோ பழங்குடி மக்கள் குறவர் குடிக்குத்தான் ஆபத்து பாதிப்புன்னு நினைச்சிட்டு இருக்க. நீ வாழ்ந்துட்டியா? நீ இதை வாழ்ந்துட்டியா? ஆயிரம் ரூபாய்க்கு நீ கையேந்திர நிலைமையில தான் இருக்க. தமிழ் புதல்வன் அந்த அந்த பணம் கொடுக்கிற அறிவிப்பு வரும்போது இன்னைக்கு செய்தித்தாளில் படினா படிச்சு பார்த்தீங்கன்னா, வறுமை கல்வி கற்க கல்விக்கு ஏழ்மை ஒரு தடை இல்லை. கல்வி கற்க ஏழ்மை ஒரு தடை இல்லை. ஏன் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாருல்ல? என் மக்களிடத்துல ஒரே ஒரு கேள்விதான் உங்க மகன் கேட்பேன், இந்த ஆயிரம் ரூபாயை இந்த அரசு ஏன் தர வேண்டும்? எதற்காக தர வேண்டும்? இந்த பணத்தை எப்படி தருது? இந்த கேள்வியை நீங்க எழுப்பி பார்க்கணும். எதுக்காக பெண்களை குறி வச்சு ஆயிரம் ரூபாய் கொடுக்குது? பெண்களுடைய வாக்கை பெற முடியல. எதற்காக பெண்கள் கல்லூரிக்கு பெற பெண்களை குறிவைக்குது? இளம் பெண்கள், இளைஞர்கள் seeman பின்னாடி ஆயிரக்கணக்கில் திரளுகிறார்கள். seeman யார்? முதலமைச்சர் மகனா, பேரனா? இல்லை. யார்?
ஒரு லட்சக்கணக்கான கோடி வச்சிருக்கானா? பல ஆயிரம் கோடி வச்சிருக்கானா? இல்லை. பல முறை பதவியில் இருந்திருக்கானா? இல்லை. யார்? இந்த கூட்டத்தில் ஒருவன். அவன் கண்ணாடியில் முகத்தை பார்க்கிற போது என் முகம் அவனுக்கு தெரியுது. அவன் நினைக்கிறான், நான் தலைவன் என் முன்னாடி நிக்கல, என் அண்ணன், என் சித்தப்ப, என் பெரிய பையன், மாமன், என் மகன் என்று இந்த மக்கள் என்னை நேசிச்சு கூடுறாங்க. நடிகர் கட்சி ஆரம்பித்தால் அவரை பார்க்க கூடுவார்கள், சீமானை பார்க்க கூட மாட்டார்கள். அவன் என்ன பேசுகிறான் என்று கேட்க கூடுவார்கள். என்ன பேசுவான்? அவர்களுக்காக பேசுவான். இதயத்தின் அடித்தளத்திலிருந்து பேசுவான், ஈரக்குலையிலிருந்து பேசுவான், உள்ளத்திலிருந்து பேசுவான், உதிரத்தை உருக்கி அதையே பேசுவான். பல ஆயிரம் ஆண்டுகளாக அவன் இனம் தூக்கி சென்ற வலியவே மொழியாக்கி பேசுவான், அவனுக்காக பேசுவான். அதனால் எனக்கு அருகில் நிற்பான். பெருந்தலைவர் காமராஜர் வட இந்தியாவில் போய் பேசிக் கொண்டிருக்கிற போது தமிழிலே பேசிக் கொண்டிருக்கிறார், வேட்டி சட்டையில் தமிழ். முன்னாடி இருக்கிறவர்களாம் கைதட்டுகிறார்கள். அவர்களுக்கு தமிழ் தெரியாது, கைதட்டுகிறார்கள். பக்கத்தில் இருந்த ஒருத்தர் கேட்கிறாரு, அவர் என்ன பேசுறாரு, ஏன் கைதட்டுறியே, என்ன பேசுறாருன்னு தெரியல, ஆனா எங்களுக்காக பேசுறாருன்னு தெரியுது. அது மாதிரி இந்த மக்கள், என் உடன் பிறந்தவர்கள் தங்கை தம்பிகளுக்கு தெரியும், அந்த அண்ணன் அவங்களுக்காக பேசுறேன்னு தெரியும். அதனால ஒரே ஒரு தடவை கேளுங்க, எதுக்கு இப்ப தமிழ் புதல்வனுக்கு காசு? ஏன்னா அவருக்கு தெரியுது, இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுல கொஞ்சம் இளம் பெண்கள் ஓட்டு நமக்கு விழுகுது. என்ன புள்ளி விவரம். இப்ப இந்த இளைஞர்கள் சீமானுக்கு போடுறான். அவன் என்ன நினைக்கிறான், நம்ம ஒரு தொகுதிக்கு ஐம்பது கோடி செலவழிச்சோம், அவன் அஞ்சு லட்சம் தான் செலவழிச்சான், வட்டி காசு அளவு கூட செலவழிக்கல. நம்ம வந்து நிறுத்தும் போதெல்லாம் பெரிய பெரிய அமைச்சர்கள் மகன்களை நிறுத்தணும், அவன் யாருன்னே தெரியல வேட்பாளர். இவ்வளவு வேலை இவ்வளவு வேலை செஞ்சோம், ஆனா அவன் வந்து ஒரு ஆளா கத்தி முப்பத்தஞ்சு லட்சம் முப்பத்தாறு லட்சம் ஓட்டை வாங்கியிருக்கான். ஒரு ரூபா ஓட்டுக்கு கொடுக்கல. யாரு போட்டது? கிறிஸ்தவ இஸ்லாமியர் போடல. ஏன்னா பிஜேபியின் பி டீம் நம்ம. யாரு சொல்றா? மெயின் டீம் திமுக தான். கருணாநிதி ஐயாவின் நூற்றாண்டு விழாவுக்கு நாணயம் காசு வெளியிடுகிறது மத்திய அரசு, இந்திய ஒன்றிய அரசு. ஏன் எப்படி வெளியிடுது? எப்படி வெளியிடுது? வெளியிடுது யார்? ஐயா ராஜ்நாத் சிங் பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து வெளியிட போறார். அந்த நேரத்துல இவங்க ஒரு பண்ணுவாங்க பாரு, அந்த மேடையை மட்டும் பாரு, எவனாவது நிமிந்து நின்று பேசிட்டான்னா என்னை கேளு. ஆனா நம்மளை பி டீம் தான். ராமர் ஆட்சியின் நீட்சி தான் திராவிட மாடல் ஆட்சி. இவன் தான் இப்ப என்ன சொல்றான், நாங்க தாங்க B J P, B J P B team, main team, Z team வரைக்கும் நான் தான்றான்.
போடல. பறையர் வந்துடக்கூடாது வென்றக்கூடாதுன்னு படையாச்சி போடுறது இல்லை, படையாச்சி வந்துடக்கூடாதுன்னு பறையர் போடுறது இல்லை. இடையில சொந்த பிள்ளை நாம பலியாயிடுறோம், ஓட்டு போடல. ஆனாலும் முப்பத்தாறு லட்சம் போட்டிருக்கான். எவன் போட்டான்? எவன் போட்டான்? இன்றைக்கு கல்லூரியில் படித்து கொண்டிருக்க பிள்ளைகள், புதிய வாக்காளர்கள், இளைய தலைமுறை பிள்ளைகள். அவன் என்ன நினைக்கிறான்? இந்த நாட்டின் எதிர்காலத்தை காப்பாத்தணும்னா naam tamilar கட்சி வெல்லணும்னு நினைக்கிறான்.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு ETamil News உடன் இணைந்திருங்கள்.